வில்லினில் பாட வந்துருவாய் மகளே.
இந்த மைக்கை மாத்து, மைக்கை மாத்து. ஆ, கொடு. ஆ, போடு.
அண்ணே, கலைமகளுக்கு வணக்கம் சொல்லிட்டோம். அடுத்து யாருக்கு வணக்கம் சொல்ல போறோம்? ஆமா, அடுத்து யாருக்கு வணக்கம் சொல்ல போறோம்? முதலாக எல்லாம் வந்த இயேசு வணக்கம் சொல்லுவோம். ஆமா. இயேசுவை வச்சு ஒரு பாடலை பாடுவோம்.
ஆமா.
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லாரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லாரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
இப்போது நம்முடைய பள்ளி தாளாளரை வரவேற்போம். பள்ளி நிர்வாகி அவர்களுக்கும், பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து பெற்றோர்களுக்கும், அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். மேலும் இங்க கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அண்ணே, கைக்குட்டையாவது மூடிக்கங்க, இல்லாட்டி கொரோனா வைரஸ் வந்துடும். டேய் தம்பி, நீ சும்மா இருடா. டேய் தம்பி, உனக்கு என்னடா ஆச்சு?
அதுவா அண்ணே, நான் வர வழியில வெறும் தூசியும் புகை. அதான் இந்த தும்மல்.
அப்போ அந்த தும்மல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிடுவோமா?
சொல்லிடுவோம்.
சொல்லிடுவோம், சொல்லிடுவோம். சுற்றுச்சூழலை பத்தி சொல்லிடுவோம்.
சொல்லிடுவோம், சொல்லிடுவோம். சுற்றுச்சூழலை பத்தி சொல்லிடுவோம். அண்ணே, சுற்றுச்சூழலை பத்தி அப்படி என்ன சொல்ல போறீங்க?
ஓ, அதுவா, நம்ம சுற்றி இருக்கிற சுற்றுப்புறம் தினமும் மாசடைஞ்சுக்கிட்டே வருது. அது மட்டும் இல்லாம நீர், நிலம், காற்று எல்லாம் மாசாவே இருக்கு.
ஆமாண்ணே, நீர், நிலம், காற்று மாசடைஞ்சுக்கிட்டே வருதுன்னு சொல்றீங்களே, அது எப்படி?
ஓ, அதுவா, சொல்றேன் கேளு.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அண்ணே, கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் சாப்பிட்டு வந்துட்டா?
எப்ப பார்த்தாலும் திங்கிறதுல ஏறி இப்ப சாப்பாடு பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையா இருக்கு.
விட்டா போய் சாப்பிட்டு வந்துருவேன், அதுல என்ன பிரச்சனை?
மழை இல்ல, விவசாயம் இல்ல, விவசாயிகளுக்கு வாழ்க்கை இல்ல, அப்புறம் எப்படி நம்மளால சாப்பிட முடியும்?
மழை பெய்யாம இருக்கிறதுக்கு நாம என்னன்னே பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியுமா? நாம செய்யற சில விஷயங்கள்னாலதான் மழையே பெய்யறதில்ல.
நாம என்னென்ன செய்றோம்? வில்லு பாட்டுறானா பாரு, இது ஒரு தப்பா?
உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, பாடுறேன் கேளு. ஆத்தோரத்திலே ஆலமரம் வேலமரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. நல்ல மழை பெய்ய இந்த மரம் தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே. வாகனத்தின் புகையினால் சுற்றுச்சூழல் கெட்டது. வானம் மழை பெய்வதில்லை சிக்கலாச்சே. மரங்களை வெட்டுவதை இப்பொழுதே விட்டிடுவோம். ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. இப்ப புரிஞ்சுதா மழை வராம இருக்க எது காரணம்ட்டு? மரங்களை கணக்கு வழக்கு இல்லாம வெட்டுறதும் வாகனத்துல இருந்து வர புகையும் தான் மழை வராம இருக்க காரணம்.
ஓ, அதான் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்னாங்களா? இன்னைக்கே வீட்டுக்கு போய் நாலு மரங்க நடுறேன். மரங்க நட்டுறலாம், ஆனா தண்ணி ஊத்த கிணறு வத்தி போய் கிடக்கே.
ஆமா, என்ன கேளு, கிணத்துல தண்ணி வத்தி போறதுக்கும் நாம தான் காரணம்.
என்னண்ணே இப்படி சொல்றிய? மழை வராம இருக்கிறதுக்கும் நாம தான் காரணிய, அதை ஒத்துக்கிறேன். ஆனா கிணத்துல தண்ணி வத்தி போய் கிடக்கிறதுக்கும் நாம தான் காரணிய. சும்மா எல்லா பழியும் எங்க மேலேயே போடாதீங்க.
அடேய், நம்ம செய்யற தப்பு நமக்கே தெரியலடா. ஏன்னா எல்லா பசங்களும் அதே தப்பை தான் திரும்பி திரும்பி செய்யறாங்க. என்னன்னு சொல்றேன் கேளு. 10 பைசா பொருளை வாங்கினாலும் அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். பிளாஸ்டிக்குள்ள செஞ்ச பைய தூக்கி ஒரு மூலையில போட்டு வச்சிடுறோம். ஆமா, மூலையில போட்டு வச்சிடுறோம். மக்காத அந்த பை மண்ணுக்குள்ள சிக்கி போய் மழை நீரை பூமிக்குள்ள போகாம தடுக்கிறது. வத்தாத கிணறு கூட வத்தி போக வச்ச இந்த மக்காத பைகளை வாங்குறத விட்டு விடு. 10 பைசா பொருளை வாங்கினாலும் அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். இப்ப தெரியுதா? மழை நீர் மண்ணுக்குள்ள போனாதான் நிலத்தடி நீர் மட்டம் உயரும், கிணத்துல தண்ணி வத்தி போகாம இருக்கும்.
என்னண்ணே, சின்ன பை தானே, அதுவா மழையை தடுக்கும்?
நீ மட்டுமா பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துத? உலகமே அதை தான் பயன்படுத்தி தூக்கி போடுது.
அண்ணே, அப்புறம் அவசரத்துக்கு எதுலண்ணே பொருள் வாங்க முடியும்?
ஐயா, கோணிப்பையில வாங்கு, துணிப்பையில வாங்கு, பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தவே கூடாது.
பிளாஸ்டிக் பொருட்களை மறுக்க அனுப்பலாம். பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதை குறைங்க. இது போல பல வழிகள் இருக்கு.
ஆமாண்ணே, நீங்க சொல்ற மாதிரி செஞ்சா மழை பெய்யும், கிணத்துல தண்ணி வத்தி போகாம இருக்கும், பயிர்கள் நல்லா விளையும், எல்லாரும் சந்தோஷமா வாழலாம். இவ்வளோ நேரம் அமைதியாக எங்க வில்லுப்பாட்டை பார்த்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.